Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
சும்மா நாள்லயே ஃபேக் நியூஸ், போலி செய்திகள் பேய் மாதிரி பரவிட்டு இருக்கோம். இன்னைக்கு ராமர் கோவிலோட திறப்பு விழாவை வச்சு ஒரு பிரம்மாண்ட அரசியலுக்கான அரங்கேற்றம் நடந்துட்டு இருக்குது. அப்ப இன்னைக்கு பரவக்கூடிய செய்திகள்லாம் சொல்ல வேணும். பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இடத்துல கோயில் கட்டப்படல, 3 கிலோமீட்டர் தள்ளி தான் கோயில் கட்டுறாங்க. கிறிஸ்தவர்கள் முஸ்லிம்களை இந்த நாட்டை விட்டே விரட்டணும்னு ஒரு சாமியார் பேசினாரு. அவரு ராமர் கோயிலோட திறப்பு விழாவுக்கு போகும்போது போற வழியில வண்டி ஆக்சிடென்ட் ஆகி கொடூரமா செத்து போயிட்டாரு. ராமர் கோயில் திறக்கக்கூடிய நேரத்துல தமிழ்நாட்டுல எந்த பூஜையுமே பண்ணக்கூடாது, பூஜைக்கு தமிழ்நாடு அரசு தடை போட்டிருக்காங்க அப்படின்னு நிர்மலா சீதாராமன் சொல்றாங்க. ஆளுநர் RN Ravi இங்க வந்து ராமர் கோயில் திறக்கும் போது தமிழ்நாட்டுல எந்த பூஜையும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பூசாரிகளை திமுக மிரட்டி வச்சிருக்குது, அதை நான் அந்த பூசாரிகளோட கண்ணிலேயே பார்த்தேன் அப்படின்னு RN Ravi பேசியிருக்கிறாரு. இது இல்லாம ஒரு பள்ளிவாசலோட இமாம், வெறும் 5 வயசு இருக்கக்கூடிய ஒரு குழந்தைய ஒரு வயசான பள்ளிவாசல் இமாம் கல்யாணம் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பல வகையான செய்திகள் இன்னைக்கு முழுக்க சோசியல் மீடியாவில் பெரிய அளவில் பரவிட்டு இருக்கு. அப்ப இந்த பரவக்கூடிய இந்த செய்திகள்ல உண்மை எது, உருட்டு எது அப்படின்றதான் இந்த நிகழ்ச்சியில பார்க்க போறோம். அதனால இது மாதிரியான செய்திகளை ஃபார்வர்ட் பண்ணி ஷேர் செய்யக்கூடிய நண்பர்கள் முதல் அதோட உண்மைத்தன்மையை நம்ம முதல் தெரிஞ்சுக்கணும். இதுல ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா ஒரு செய்தி, அதுதான் வாட்ஸ்அப்ல பெரிய அளவுல போயிட்டு இருக்குது. இந்த மாதிரி பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இடத்துல வந்து ராமர் கோயில் கட்டப்படல, அங்கிருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தள்ளி தான் கட்டப்படுது, பாருங்க 2 மேப்பையும் பாருங்கன்னு சொல்லி ஒரு மேப், கூகுள் மேப் ஒன்று காமிச்சு அது ரெண்டுமே மார்க் பண்ணி ஒரு போட்டோ காட்டுறாங்க. இந்த செய்தி இன்னைக்கு வாட்ஸ்அப்ல பெரிய அளவுல பரவுது. இதை வந்து மனிஷ் ஜெத்வானி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் தான் முத முதல்ல இதை ட்விட்டர்ல போட்டு அந்த மேப்பை போடுறாரு. அந்த நியூஸ் அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி சிவசேனாவோட முக்கிய தலைவராக இருக்கக்கூடிய சஞ்சய் ராவத் அவர் வரைக்கும் இந்த போஸ்டை ஷேர் பண்ணதால இது சாமானிய மக்கள் வரைக்குமே இந்த செய்தி போய் சேர்ந்து வாட்ஸ்அப்ல பெரிய அளவுல ஃபார்வர்ட் ஆகிட்டே இருந்துச்சு. அப்புறம் கொஞ்ச நாள் போக போக ஒரு 2-3 நாள் கழிச்சு போக போக 3 கிலோமீட்டர் அப்படின்றத 1.5 கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லி ஆக்குனாங்க. 1.5 கிலோமீட்டர் தள்ளி தான் கோயில் கட்டுறாங்க அப்படின்னாங்க. சரி, இதுல உண்மைதான் என்ன அப்படின்னு சொல்லி அந்த செய்தியை அந்த மேப்பை நம்ம போய் செக் பண்ணி பார்க்கும்போது அங்க அந்த அவங்க காட்டக்கூடிய மசூதி இடத்துக்கும் அவங்க காட்டக்கூடிய கோவில் இடத்துக்கும் 3.5 கிலோமீட்டர் தூரமும் இல்ல, 1.5 கிலோமீட்டர் தூரம் இல்ல, 750 மீட்டர் தூரம், கிட்டத்தட்ட ஒரு 3/4 கிலோமீட்டர் அளவுக்கு தூரம் இருக்குது. அது கூட அது ராமர் கோயில் கட்டுறாங்களே அந்த இடம் கிடையாது, சீதாராமன் கோயில்னு அங்க ஒரு கோவில் இருக்குது. அந்த கோயிலோட மேப்பை தான் இவங்க யாரோ கன்ஃபியூஸ் ஆகி போய் என்ன பண்றாங்க, இடிக்கப்பட்ட பாபர் மசூதி இடம் இங்க இருக்குது, இங்க பாருங்க கோயில் கட்டுறாங்கன்னு சொல்லி காட்டுறாங்க. அது கட்டப்படக்கூடிய ராமர் கோவில் இல்ல, அது ரொம்ப நாளாவே அங்க இருக்கக்கூடிய சீதாராமன் கோயில்னு சொல்லி அயோத்தியில இருக்கக்கூடிய இடம். இதுக்கு மத்தியில தான் 750 மீட்டர் இருக்குது. சரி, இப்ப இடிக்கப்பட்ட இடத்துல தான் மசூதி கட்டப்படுதா அப்படின்னு சொல்லி நம்ம கூடுதலா செக் பண்ணி பார்க்கும்போது பழைய பாபர் மசூதி இருந்த இடம் இருக்குல்ல, அந்த இடத்துக்கான மேப்பை செக் பண்ணி பார்க்கும்போது விக்கி மாப்பியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வெப்சைட், அவங்க வந்து 2011லயே பாபர் மசூதி எங்க இடிக்கப்பட்டுச்சோ அதோட மேப்பை வந்து ரிஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த ரிஜிஸ்டர் பண்ண அந்த லொகேஷன் எடுத்து இன்னைக்கு நம்ம கூகுள்ல சர்ச் பண்ணி பார்த்து, குறிப்பா கூகுள் எர்த் மூலியமா நம்ம செக் பண்ணி பார்த்தோம்னா எந்த இடத்துல கரெக்டா பாபர் மசூதி இடிக்கப்பட்டுச்சோ அதே இடத்துல தான் இன்னைக்கு ராமர் கோயில் கட்டுறாங்க. அதனால அதை எந்த ஒரு மாற்றமும் அவங்க செய்யல. எங்க இடிச்சாங்களோ, இந்தியாவுடைய ஜனநாயகத்தை எங்க குழி தோண்டி புதைச்சாங்களோ அதே இடத்துல தான் ராமர் கோயில் திறக்கிறாங்க. அந்த இடத்துல தான் ராமர் கோயில் கட்டப்பட்டிருக்கு. நான் இந்த செய்தி எப்படி பாக்குறேன் அப்படின்னா, இடிச்ச இடத்துல வந்து கோயில் கட்டல, தள்ளி தான் கட்டியிருக்கிறாங்க அப்படிங்கும் போது இன்னைக்கு நாடு முழுக்க நீதி கேட்கக்கூடிய மக்கள் இருப்பாங்களே, அவங்கள ஓரளவுக்கு சமாதானப்படுத்திடலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த செய்தி திட்டமிட்டு பரப்பப்படுதோ, அதான் மசூதி இடத்துல கட்ட முடியல, தள்ளி தானே கட்டியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த நீதி கேட்கக்கூடிய மக்களையும் வாயை மூட வைக்கிறதுக்காக இப்படி திட்டமிட்ட ஒரு செய்தி பரப்பப்படுதா அப்படின்ற ஒரு சந்தேகமும் இருக்கு. அதனால இந்த இதுக்கு இந்த கோவிலுக்கு கட்டின இடத்துக்கும் பழைய மசூதி இருந்த இடத்துக்கும் 3 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் சொல்றதுல எதுவுமே உண்மை இல்லை. அது முழுக்க உருட்டு, எங்க இடிக்கப்பட்டதோ அந்த இடத்துல தான் கோயில் கட்டப்படுது. ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தோம்னா நம்ம நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவங்க வந்து நேற்று ஒரு கருத்து சொல்றாங்க. இந்த மாதிரி தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப அநியாயம் பண்றாங்க, திமுகவுடைய கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய இந்து அறநிலைத்துறை வந்து அந்த இந்து அறநிலைத்துறை கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய கோவில்களுக்கெல்லாம் ஒரு வாய்மொழி உத்தரவு கொடுத்திருக்கிறாங்க. ராமர் கோவில் திறக்கக்கூடிய அன்னைக்கு இங்க தமிழ்நாட்டில் இருக்க கோவில்ல எந்த பூஜையும் பண்ணக்கூடாது, அன்னைக்கு எந்த ஒரு சிறப்பு அன்னதான நிகழ்ச்சியும் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு போடுறாங்க. பாத்தீங்களா இந்த திமுக எவ்வளவு இந்துக்களுக்கு எதிராக செயல்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லி நிர்மலா சீதாராமன் ஒரு கருத்து சொல்றாங்க. நிர்மலா சீதாராமன் சொன்ன கருத்தை நம்ம தினமலம் ஒரு பக்கத்துக்கு, ஒரு முழு பக்கத்துக்கு தினமலம் இதை ஒரு செய்தியாவே போடுறாங்க. அதுக்கடுத்து இதுல உண்மை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இன்னைக்கு தமிழ்நாடுடைய இந்து அறநிலைத்துறை சார்பிலேயே இதுக்கான விளக்கம் கொடுத்திருக்காங்க. அப்படி எந்த ஒரு தடை உத்தரவோ எதுவுமே இங்க போடப்படல. எப்பவும் போல எப்படி வழக்கமா அங்க பூஜைகள் நடக்குமோ அன்னதானம் நடக்குமோ அது தாராளமா தொடர்ந்துக்கலாம், அதுக்கு தமிழ்நாடு அரசு எந்த ஒரு தடையும் போடலன்னு சொல்லி இந்த அறநிலைத்துறை சார்பிலையும் கிளியர் பண்ணியிருக்கிறாங்க. இந்த விஷயம் இன்னைக்கு அவசர வழக்கா சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு போச்சு. சென்னை உயர்நீதிமன்றத்தில் இது ரெண்டு பக்கமா விசாரிச்சு நீதிபதியே இன்னைக்கு தெளிவுபடுத்திருக்கிறாரு. அப்படி யாரும் எந்த தடை உத்தரவும் போடல. இந்த வதந்தி பரப்பக்கூடியவங்க தயவு செஞ்சு ஒழுங்கா இருந்துக்கோங்க, வதந்தியை பரப்பாதீங்க, கொஞ்சம் பொறுப்போட செயல்படுங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நீதிமன்றமும் அவங்கள அவமானப்படுத்தி விட்டுருக்குது. இதுல என்ன ஒண்ணுன்னா, சில இடங்கள்ல அனுமதி இல்லாம எல்இடி ஸ்கிரீன் வச்சாங்க. சில கோவில்கள்ல சில இடங்கள்ல எல்இடி ஸ்கிரீன் வைக்கும் போது அதுல குறிப்பா காஞ்சி காமாட்சி அம்மன் கோவில், அந்த கோவில்ல வந்து இந்த ராமர் கோவில் திறக்கக்கூடிய நேரத்துல வந்து பஜனை பண்றதுக்காக அவங்க அனுமதி வாங்கியிருக்கிறாங்க. ஆனா பஜனை பண்ணும்போது அவங்க அனுமதி வாங்கும் போது கூட அதுல அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நாங்க வந்து அந்த அங்க வைக்கக்கூடிய எல்இடியில நாங்க வந்து நேரடி ஒளிபரப்பு பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்துதான் அவங்க அனுமதி வாங்கியிருக்கிறாங்க.
ஆனா அந்த எழுதி கொடுத்தவங்க அங்க நேரடி ஒளிபரப்புக்கான வேலையை அங்க செஞ்சிருக்கிறாங்க. அப்பதான் தமிழ்நாடு அரசு என்ன பண்ணிருக்காங்க, நீங்களா எழுதி கொடுத்தீங்க, இப்ப அதை மீறி நீங்க செயல்படுறீங்க, அப்ப நீங்க இங்க எல்இடி ஸ்கிரீன் வச்சு லைவ்ல அந்த நிகழ்ச்சியை காட்டுறதுக்கு நீங்க அனுமதி இல்லாம ஒரு காரியம் செய்றீங்க. இப்ப நீங்க அனுமதி இல்லாம இங்க லைவ்ல போடும் போது பல மக்களோட கூட்டம் கூடலாம், இதனால ஏதாவது ஒரு பிரச்சனையோ சட்ட ஒழுங்கு பிரச்சனையோ ஏதாவது ஒண்ணு ஏற்படலாம். அதனால அனுமதி இல்லாம நீங்க செயல்பட்டதால அந்த இடத்த நாங்க அந்த எல்இடி ஸ்கிரீனை நாங்க நீக்கிறோம்னு சொல்லி அங்கிருந்து எல்இடி ஸ்கிரீனை தமிழ்நாடு அரசு சார்பில் நீக்கியிருக்கிறாங்களே தவிர மற்றபடி இந்த குறிப்பிட்ட நாள்ல கோயில்களில் பூஜை செய்யக்கூடாது, அன்னதானம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி தமிழ்நாடு அரசு எங்கேயுமே சொல்லல. இதுலயும் பார்த்தோம்னா நிர்மலா சீதாராமன் அவங்க சொன்னது உண்மை இல்ல, அது பக்கா உருட்டு. சரி, நிர்மலா சீதாராமன் தினமலரே எப்படி ஒரு உருட்டு உருட்டிட்டாங்களே, அப்போ நம்ம கிண்டி ஆளுநர் அவர் மட்டும் சும்மா இருப்பாரு? ஆளுநர் ரவி என்ன செஞ்சார்னா, வெஸ்ட் மாம்பலத்துல இருக்கக்கூடிய கோதண்ட ராமர் கோவில்னு சொல்லி ஒரு கோவில், அந்த கோவிலுக்கு பூஜைக்காக போறாரு. ராமர் கோயில்னால அது ராமர் கோயிலுக்கு போறாப்புல. அப்ப அங்க போயிட்டு வந்துட்டு ஆளுநர் ஒரு கருத்து சொல்றாரு, இந்த மாதிரி நான் போயிட்டு வந்த இந்த கோதண்ட ராமர் கோவில் இது வந்து இந்து அறநிலைத்துறை கண்ட்ரோல்ல இருக்குது. அங்க இருக்கக்கூடிய பூசாரிகளை, அங்க இருக்கக்கூடிய கோவிலோட ஊழியர்களை இந்து அறநிலைத்துறை இந்த தமிழ்நாடு அரசு அவங்கள மிரட்டி வச்சிருக்காங்க. அவங்க எந்த அளவுக்கு மிரட்டி வச்சிருக்காங்கன்றத அவங்களுடைய கண்ணிலேயே நான் பார்த்தேன், அவங்களுடைய கண்ணிலேயே முகத்திலேயே அவ்வளவு பெரிய பயம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு கருத்து சொல்றாரு. இந்த மாதிரி ராமர் கோயிலோட பிரதிஷ்டை பூஜைக்காக நாடு முழுக்க கொண்டாடும் போது இந்த கோயில்ல இருக்கக்கூடிய பூசாரிகள் மட்டும் அவங்க கண்ணுல பயத்தோட இருக்காங்க, அந்த அளவுக்கு இவங்க மிரட்டி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஆளுநர் ரவி ஒரு கருத்து சொல்றாப்புல. ஏன்னா இவர் வந்து வேட்டையாடு விளையாடு ராகவன் மாதிரி கண்ணில் பார்த்தே என் கண்ணை பார்த்து கண் வேணும்னு கட்டியாம அப்படிங்கிற மாதிரி கண்ணை பார்த்தே கதை சொல்லுவாப்புல. சரி, ஆளுநர் இப்படி ஒரு கதை சொல்லியிருக்கிறாரு, இது உண்மையா அப்படின்னு சொல்லி சன் நியூஸ் சார்பிலையும் புதிய தலைமுறை சார்பிலையும் சம்பந்தப்பட்ட கோவிலுக்கு அங்க சம்பந்தப்பட்ட பூசாரிகள் கிட்டே போய் பேட்டி எடுக்கிறாங்க. அப்படி பேட்டி எடுக்கும் போது அங்க கோவில்ல இருக்கக்கூடிய பூசாரி அவர் வந்து அங்க என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்றாரு. இந்த மாதிரி ராமர் கோயில் அங்க திறக்கிறதால, இது நாங்க இருக்கிற ராமர் கோயிலுங்கிறதால இங்க பூஜைக்கான ஏற்பாடு, பல பக்தர்கள் இங்க வருவாங்க, அதனால நாங்க பூஜைக்கான ஏற்பாடு செஞ்சுட்டு இருந்தோம். இப்படி ஏற்பாடு செய்யறதால நைட்டெல்லாம் நாங்க தூங்கல, நேற்று நைட்டு முழுக்க தூங்கல. அது இல்லாம ஆளுநர் வேற வராரு, அப்ப இன்னும் இங்க பாதுகாப்பு ஏற்பாடு எல்லாமே ஸ்பெஷலா பண்ணணுங்கிறதால நாங்க நைட்டு முழுக்க தூங்காம வேலை செஞ்சிருக்கிறோம். அப்படி தூங்காம வேலை செஞ்சதால எங்க முகத்துல ஒரு அசதி இருக்க தவிர எங்களை யாரும் மிரட்டல. இந்த தமிழ்நாடு அரசு சிறப்பாக தான் செயல்படுறாங்க, எங்களை யாரும் மிரட்டல, நாங்க வழக்கமா எப்படி இருப்போமோ அந்த முறையில நல்லாவே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி கோவில் பூசாரி தெளிவுபடுத்திருக்கிறாரு. அப்ப மொத்தத்துல பார்த்தோம்னா நிர்மலா சீதாராமன் இருக்கட்டும், இந்த தினமலரா இருக்கட்டும், ஆளுநர் ரவியா இருக்கட்டும், இவங்களோட நோக்கம் என்னன்னா இந்திய கூட்டணி இந்துக்களுக்கு எதிரானவங்க, திமுக இந்துக்களுக்கு எதிராக ராமருக்கு எதிராக அரசியல் பண்றாங்க அப்படின்னு ஒரு பொய் பிம்பத்தை உருவாக்கி இந்துக்களுடைய ஓட்டை எப்படியா ராமர் கோயிலை வச்சு இந்துக்களுடைய ஓட்டை உருவிடணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க எல்லாரும் சேர்ந்து பல பிளான்கள் போடுறாங்க. ஆனா இவங்க எவ்வளவு பிளான் போட்டாலும் கடைசியில இவங்களுக்கு அசிங்கப்படுறதே வேலையாகி போச்சு. நெக்ஸ்ட் பார்த்தோம்னா இன்னைக்கு சோசியல் மீடியாவில் ஒரு செய்தி பெரிய அளவுல வைரலா போயிட்டு இருக்குது. இந்த மாதிரி ஒரு சாமியார் ஒருத்தர், அந்த சாமியார் வந்து கார்ல ஆக்சிடென்ட் ஆகி கொடூரமா இறந்துருக்கிற மாதிரி ஒரு போட்டோ.
இந்த போட்டோவை போட்டு என்ன போடுறாங்க அப்படின்னா, இந்த சாமியார் வந்து பெங்களூர்ல வந்து ரொம்ப வெறுப்பு பேச்சு பேசினவரு, கிறிஸ்தவர்கள் முஸ்லிம்கள் இந்த நாட்டிலே இருக்க தகுதியானவங்க இல்ல, அவங்கள இந்த நாட்டை விட்டு விரட்டுறதுதான் முதல் வேலை அப்படின்னு சொல்லி இந்த சாமியார் வெறுப்பு பேச்சு பேசினாரு. அப்படி வெறுப்பு பேச்சு பேசி முடிச்சுட்டு ராமர் கோயிலோட அந்த பூஜைக்காக கலந்துக்க போனாரு. போன இடத்துல கார் ஆக்சிடென்ட் ஆகி இப்படி கொடூரமான முறையில செத்து கிடந்தாரு. பாத்தீங்களா, வெறுப்பு பேச்சு பேசுறவங்க எப்படி ஆயிட்டான் பாத்தீங்களான்னு சொல்லி இந்த நியூஸ் இன்னைக்கு வாட்ஸ்அப்லயும் ஃபேஸ்புக்லயும் பெரிய அளவுல ஷேர் ஆயிட்டு இருக்குது. சரி, இந்த நியூஸ் உண்மையா அப்படின்னு நம்ம ஃபேக்ட் செக் பண்ணி பார்த்ததுல இந்த செய்தி இன்னைக்கு மட்டும் ஷேர் ஆகல, இது ரொம்ப வருஷமாவே இந்த செய்தி ஷேர் ஆயிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட 2020ல இருந்து இந்த செய்தி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு கதைகளை வச்சு இந்த செய்தி ஷேர் ஆகிட்டே இருக்குது. இதே மாதிரிதான் சிஏஏ டைம்ல ஒரு இஷ்யூ இருக்கும்போது இதே கதை தான். அப்ப சிஏஏ வச்சு இதே கதை சொல்லப்பட்டுச்சு. அப்போ 2020 பிப்ரவரியில இருந்து இந்த கதை சொல்லப்படுது. இது வந்து உண்மையான செய்தி இல்லை. இந்த சாமியார் பேசின பேச்சு அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோவுமே காட்டுறாங்க. இந்த வீடியோ தான் அந்த வீடியோ. சாமியாரா இந்த கிறிஸ்தவர்களுக்கு எதிராக முஸ்லீம்களுக்கு எதிராக பேசின வீடியோ காட்சி அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. அதுலயும் அவர் என்ன பேசுறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் கன்னட மொழியில பேசுறாரு. அந்த வீடியோலையும் அவர் வந்து காவல்துறைக்கு எதிராக தான் பேசியிருக்காரு. இவங்களுடைய அந்த மீட்டிங் ஏதோ அனுமதி கொடுக்கலன்னு நினைக்கிறேன். அப்ப காவல்துறைக்கு எதிராக தான் பேசுறாரே தவிர அங்க அவர் கிறிஸ்தவர்களுக்கு எதிராகவோ முஸ்லிம்களுக்கு எதிராகவோ பேசப்படல. அவர் ஏதோ ஒரு விபத்துல இறந்துட்டாரு சாமியார். இதை வச்சு ஒரு சிலர் தவறா புரிஞ்சுக்கிட்டு இப்படி ஒரு தவறான செய்தியை பரப்புறாங்க. இது இன்னைக்கு பரவக்கூடிய செய்தியில 2020 பிப்ரவரியில இருந்தே பரவக்கூடிய ஒரு பழைய செய்தி தான். ஓகே, ஃபைனலா பார்த்தோம்னா ஒரு போட்டோ, ஒரு வயசான ஒரு பள்ளியோட இமாம் ஒரு 5 வயசு புள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி. இதுவும் இன்னைக்கு பெரிய அளவுல வைரலா பரப்பப்பட்டு இருக்குது. ஏன்னா இந்த ராமர் கோயில் திறக்கக்கூடிய நேரத்துல இந்திய கூட்டணி மேல திமுக மேல வெறுப்ப பரப்பக்கூடியவங்க முஸ்லிம்கள் மேல மட்டும் பரப்பாமல இருந்துருவாங்க. அப்ப இந்த போட்டோ பரப்புறாங்க பாருங்க, ஒரு வயசான இமாம், ஒரு எவ்வளவு பேர் வயசான ஆளு, ஒரு 5 வயசு புள்ளைய கல்யாணம் பண்ணியிருக்கிறாரு. கல்யாணம் பண்ண நைட்டு அந்த புள்ள இறந்தும் போயிருச்சு. அதாவது அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு புரியுதுல, கல்யாணம் பண்ண நைட்டு அந்த புள்ளை இறந்தும் போயிருச்சு, இப்பேற்பட்ட குடும்பம் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை பரப்புறாங்க. சரி, இந்த செய்தி உண்மையா அப்படின்னு சொல்லி அந்த செய்தியை அந்த போட்டோவை நம்ம ஃபேக்ட் செக் பண்ணி பார்த்ததுல இது எங்க நடந்திருக்குன்னா துருக்கியில இருக்கக்கூடிய ஒரு போட்டோ. துருக்கியில ஒரு மழலையர் பள்ளி, சின்ன பிள்ளைங்க படிக்கக்கூடிய ஒரு மழலையர் பள்ளி. அந்த பள்ளியில குரான் வகுப்புன்னு சொல்லி ஒரு வகுப்பு வச்சிருக்கிறாங்க. அந்த குரானுடைய வகுப்புல எந்தெந்த மாணவர்கள்லாம் சேர்றாங்களோ, அந்த வகுப்புக்கு எந்தெந்த மாணவர்கள்லாம் புதுசா வந்து சேர்றாங்களோ அவங்களுக்கு ஒரு ட்ரெஸ் போடுறது வழக்கம். துருக்கியில ஒரு தேவதை மாதிரி ட்ரெஸ் போட்டு தலையில பூவெல்லாம் வச்சு ஒரு தேவதை மாதிரி அந்த பிள்ளையை அலங்கரிச்சு குரானுடைய முதல் நாள் வகுப்புல வந்து சேர்க்கறது அந்த பெற்றோர்களுடைய வழக்கம். இது அந்த ஒரு பொண்ணு மட்டும் இல்ல, அன்னைக்கு யார் யாரெல்லாம் அன்னைக்கு கிளாஸ்ல வந்து ஜாயின் பண்ணாங்களோ அந்த எல்லா பிள்ளைகளும் அந்த ஸ்கூலுடைய பிரின்சிபல் கிட்ட வந்து அவங்க வந்து ஒரு ஞாபகார்த்தமா ஒரு போட்டோ எடுத்துட்டு இருக்கிறாங்க. இது மாதிரி அன்னைக்கு இருந்த எல்லா பிள்ளைகளும் போட்டோ எடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனா இவங்க என்ன பண்றானுங்க, அதுல இருந்து ஒரு போட்டோ மட்டும் எடுத்துட்டு பாருங்க, வயசான ஆளு 5 வயசு பொம்பளை பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டாரு, அன்னைக்கு நைட் அந்த பொம்பளை பிள்ளை இறந்து போயிருச்சு அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு வன்மமான கருத்தை பரவிருக்காங்க.
இது துருக்கியில எங்க நடந்து பார்த்தோம்னா, துருக்கியில எலாசிக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்கூலு. இது நடந்தது 2016 செப்டம்பர் மாசம் அந்த ஸ்கூல் ஃபங்க்ஷன் நடந்தது. அந்த 2016ல நடந்த செய்தி எடுத்துக்கிட்டு தான் ஏதோ இன்னைக்கு நடந்த மாதிரி, ஏதோ கல்யாணம் பண்ண மாதிரி ஒரு போலி செய்தியை இந்த அளவுக்கு பெருசா பரப்பி வன்மங்களை பரப்பிட்டு இருக்கிறாங்க. அதனால சோசியல் மீடியாவில் நம்ம பரப்பக்கூடிய, நம்ம ஷேர் பண்ணக்கூடிய எந்த ஒரு செய்தியா இருந்தாலும், எந்த ஒரு நியூஸா இருந்தாலும் அதோட உண்மைத்தன்மையை ஆராய வேண்டியது ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்னைக்கு இந்த போலி செய்திகளை வச்சுதான் பல வன்மமான அரசியல், இரண்டு மதங்களுக்கு மத்தியில பகைமையை தூண்டக்கூடிய பல அரசியல் இங்க நடந்துட்டு இருக்குது. ஏன் ராகுல் காந்தி ஒரு கோவிலுக்கு போறாரு, இன்னைக்கு அசாம்ல அவர் ஜோடா யாத்திரை போகும்போது ஒரு கோவிலுக்கு போறாரு, அந்த கோவில்ல அவர் தடுத்து நிறுத்த வைக்கப்படுறாரு. அந்த அளவுக்கு நாங்க தான் இந்த மதத்துக்கு அத்தாரிட்டி, நாங்க தான் எல்லாமே, நீ உள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த அளவுக்கு ஒரு வெறுப்பு அரசியல் செய்யறாங்க தெரியுமா? அந்த வெறுப்பு அரசியலோட அடுத்த பாகம் தான் இன்னைக்கு சோசியல் மீடியாவில பெரிய அளவு இந்த மாதிரி வன்மங்களை பரப்பிட்டு இருக்காங்க. அதனால நமக்கு எந்த ஒரு செய்தி வந்தாலும் அதோட உண்மைத்தன்மையை தெரிஞ்சு அதுக்கடுத்து மக்களுக்கு நம்ம ஷேர் செஞ்சு ஒரு நல்ல சமூகத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறத நம்ம என்னைக்குமே மறந்துடக்கூடாது.
பேட்டை பராக்.